நண்பர்களே, ஆப்பிள்களைப் பற்றி நாம் பேசும் போது நீங்கள் கின்னௌரி ஆப்பிள் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆப்பிள்களுக்குப் பெயர் போன கின்னௌரிலே குங்குமப்பூ சாகுபடியும் தொடங்கியிருக்கிறது. பொதுவாக ஹிமாச்சலத்தில் குங்குமப்பூவை பயிர் செய்வது குறைவாகவே இருக்கும். ஆனால் இப்போது கின்னௌரின் அழகான சாங்லா பள்ளத்தாக்கிலும் கூட குங்குமப்பூ பயிர் செய்யப்படத் தொடங்கியிருக்கிறது. இதே போன்ற மேலும் ஒரு எடுத்துக்காட்டு கேரளத்தின் வயநாட்டிலும் உண்டு. இங்கேயும் கூட குங்குமப்பூவை பயிர்விப்பதிலே வெற்றி கிடைத்திருக்கிறது. மேலும் வயநாட்டின் இந்த குங்குமப்பூ ஏதோ வயலிலோ மண்ணிலோ அல்ல, மாறாக ஏரோபோனிக்ஸ், அதாவது பனிமூட்டம் நிறைந்த காற்றில் விளைவிக்கும் உத்தியை பயன்படுத்தி பயிர் செய்யப்படுகிறது. இதைப் போன்றே ஆச்சரியமளிக்கும் விஷயம் லிச்சிப்பழம், அதாவது விளச்சிப்பழ சாகுபடியிலும் நடந்திருக்கிறது. இந்த விளச்சிப்பழம் பிகார், மேற்கு வங்கம் அல்லது ஜார்க்கண்டில் தான் விளையும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது விளச்சிப்பழ சாகுபடி தென் பாரதம் மற்றும் ராஜஸ்தானத்திலும் கூட ஆகி வருகிறது. தமிழ்நாட்டின் திருவீர அரசு காப்பிப் பயிர் விவசாயம் செய்து வந்தார். கொடைக்கானலில் அவர் விளச்சி மரங்களை நட்டார். அவருடைய ஏழாண்டு கால உழைப்பிற்குப் பிறகு இப்போது இந்த மரங்கள் மகசூல் அளிக்கத் தொடங்கியிருக்கின்றன. விளச்சிப் பழங்களை பயிர் செய்வதில் இவருக்கு கிடைத்த வெற்றியை பார்த்து அக்கம்பக்கத்தில் இருந்த மற்ற விவசாயிகளும் உள்ளெழுச்சி அடைந்தார்கள். ராஜஸ்தானத்தைச் சேர்ந்த ஜிதேந்திர சிங் ராணாவத்தும் விளச்சிப் பழங்களை பயிர் செய்வதில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த எடுத்துக்காட்டுகள் அனைத்தும் உத்வேகம் அளிக்க வல்லவை. நாம் புதியதாக ஒன்றைச் செய்யும் நோக்கத்தை மேற்கொண்டால், இடர்களைத் தாண்டியும் உறுதிப்பாட்டோடு நின்றால் அசாத்தியமானவைகளும் சாத்தியப்படும்.